ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கம். இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட் வருங்க. அடை தோசை தாங்க சுட போகிறேன். தோசை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை திருப்பி போட்டு தோசை எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட் அடை தோசை தாங்க. மாவு ஆட்டலை, அதனால தான். இல்லைன்னா இட்லியாக தோசையாக தான் ஊற்றிருப்போம். சரின்னு அடை தோசைக்கு ஊற வச்சு ஆட்டியாச்சுங்க. இன்றைக்கி இந்த அடை தோசைக்கு வந்து துவரம் பருப்பு கொஞ்சம் லைட்டாக உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். வேறு எந்த பருப்பும் போடல. அரிசி கொஞ்சம் போட்டிருக்கேன். வரமிளகா, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், அவ்வளோதான்.